Seventh new book science third டேர்மில் இருக்கக்கூடிய ஒளியியல், அண்டம் மற்றும் விண்வெளி இதோட புக் பேக் கொஸ்டின் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒளியானது எப்போதும் டேஸ் செல்லும். இந்த பண்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. நேர்கோட்டில் நிழல்கள். அடுத்து ஆடியில் படும் ஒளியானது டேஸ் எதிரொளிப்பு அடைகிறது. அடுத்து டேஸ் பரப்பு ஒளியை எதிரொலிக்கிறது. கண்ணாடி. ஒளி என்பது ஒரு வகை டேஸ் ஆற்றல். நீங்கள் உங்கள் பிம்பத்தை பளபளப்பான பரப்பில் பார்க்க இயலும். ஆனால் மர மேஜையின் பரப்பில் பார்க்க இயலாது. ஏனெனில்? ஆன்சர் வந்து பி, ஒழுங்கான எதிரொலிப்பு பளபளப்பான பரப்பில் நடைபெறுகிறது மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலிப்பு மர மேஜையில் நடைபெறுகிறது. அடுத்து பின்வருவனவற்றில் எது பகுதி ஒளி ஊடுருவும் பொருள்? மேகம். ஒளியானது டேஸ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து டி, மேற்கூறிய எதுவும் இல்லை. இந்த மூன்று வந்து எதுவுமே இல்லையா. கீழ்காணும் எப்பொருள் ஒளியை நன்கு எதிரொலிக்கும்? சமதள ஆடி. சிவராஜன் ஒரு மீட்டர் அளவுகோலை காலை ஏழு மணிக்கு விளையாட்டு மைதானத்தில் நேர்குத்தாக நிற்க வைக்கிறான். நண்பகலில் தோன்றும் அளவுகோலின் நிழலானது தோன்றாது. அடுத்து ஊசி துளை கேமராவில் தோன்றும் பிம்பம் தலைகீழானது. ஏனெனில்? ஆன்சர் ஏ, ஒளியானது நேர்கோட்டில் செல்லும். அடுத்தது பின்வரும் எந்த கூற்று நிழல்கள் உருவாக்கத்தை விளக்குகிறது? ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு ஆ மற்றும் ஆ. ஒளி நேர்கோட்டில் செல்கிறது. ஒளி ஊடுருவா பொருள் ஒளியை தன் வழியே அனுப்புவதில்லை, அனுமதிப்பதில்லை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒரு சமதள ஆடியானது உருவாக்கும் பிம்பம் டேஸ் ஆகும். நேரான மாய பிம்பம். டேஸ் எதிரொலிப்பானது பொருள்களை காண உதவுகிறது. ஒளி. ஒளிக்கதிர்கள் பளபளப்பான பரப்பின் மீது விழும்போது அவை டேஸ் அடைகின்றன. எதிரொலிப்பு. சூரிய ஒளியானது டேஸ் வண்ணங்களில் கலவையாகும். விப்ஜியார். ஒரு வெள்ளொளியானது ஏழு வண்ணங்களாக பிரிகையடையும் நிகழ்வு டேஸ் எனப்படும். நிறப்பிரிகை. சந்திரன் சூரியனிடமிருந்து ஒளி கதிர்களை எதிரொலிக்க செய்கிறது. அடுத்து பேஜ் நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபோர். டேஸ் பயன்படுத்தி சூரிய ஒளியில் அடங்கியுள்ள வண்ணங்களை பிரிக்கலாம். முப்பட்டகம். சொரசொரப்பான பரப்பின் மேல் டேஸ் எதிரொலிப்பு நடைபெறுகிறது. ஒழுங்கற்ற.
அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் சரியா தவறா? ஆடியின் முன் நிற்கும் போது உன் வலக்கையின் பின்பமும் இடக்கையின் பின்பமும் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கின்றன. இது வந்து சரி. சூரிய ஒளியானது நீர்த்துளிகளின் மூலம் நிறப்பிரிகை அடைந்து வானவில் தோன்றுகின்றன. இது வந்து சரி. சமதள ஆடியில் தோன்றும் பின்பம் இட வலமாக இட வலமாற்றம் அடைகிறது. எனவே பெரிஸ்கோப்பின் மூலம் தோன்றும் பின்பம் இட வலமாற்றம் அடைகிறது. இது வந்து தவறு. சூரிய ஒளியை கோள்கள் எதிரொலிப்பதன் காரணமாக அதனை காண முடிகிறது. இது வந்து சரி. புத்தகத்தின் மேற்பரப்பில் ஒளியை எதிரொலிப்பதால் புத்தகத்தை நாம் காண முடிகிறது. இது வந்து சரி. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பின்பம் நேர்மாறு பின்பம் ஆகும். இது வந்து சரி. ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பின்பத்தின் அளவு பொருளின் அளவும் சமம். இது வந்து தவறு. சமதள ஆடியில் தோன்றும் பின்பம் தலைகீழ் மாற்றம் அடைகிறது. இதுவும் தவறு. சமதள ஆடி ஒளி ஊடுருவாத ஒரு பொருள் ஆகும். இது வந்து சரி. ஒரு பொருளின் நிழல் பொருளில் இருக்கும் அதே பக்கத்தில் அமையும். இது வந்து தவறு. நம்மை சுற்றி இருக்கும் பொருள்களை ஒளியின் ஒழுங்கான எதிரொலிப்பின் மூலமே காண்கிறோம். இது வந்து சரி. அடுத்து ஒரு வெள்ளொளியானது முப்பட்டகம் வழியே செல்லும் போது அது ஏழு வண்ணங்களாக பிரிகை அடைகிறது. இது வந்து சரி. அடுத்து பொருத்துக. நேர்கோட்டு பண்பு, ஊசித்துளை கேமரா, சமதள ஆடி, பெரிஸ்கோப், மின்மினி பூச்சு, ஒளிரும் பொருள், நிலா, ஒளிரா பொருள், அகன்ற ஒளி மூலம், புறநிழல், ஒழுங்கான எதிரொலிப்பு, பளபளப்பான பரப்பு, சூரியன், முதன்மை ஒளி மூலம், ஏழு வண்ணங்கள், நிறப்பட்டை. அடுத்து அண்டம் மற்றும் விண்வெளி book back question page number வந்து ஃபார்ட்டி எயிட். நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஸ் நாட்கள் ஆகும். ஆன்சர் வந்து சி இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும். இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அருகில் நிலவு இருந்தால் இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து நிலவானது டேஸ் நட்சத்திரத்திற்கு அருகில் இருக்கும். ஆன்சர் வந்து டி அஸ்வினி. டேஸ் தொலைநோக்கியை கண்டறிந்தவர். ஆன்சர் வந்து ஏ ஹான் லிப்பெர்ஷே. அநேக இளம் நட்சத்திரங்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் வந்து டி சுருள் விண்மீன் திரள்.
அடுத்து டேஸ் துணைக்கோளை நிறுவியவுடன் ஐஎஸ்ஆர்ஓ ஃபோர் டன் எடையுடைய துணைக்கோள்களை ஏவும் திறன் பெறுகிறது. ஆன்சர் வந்து டி ஜிஎஸ்ஏடி நைன்டீன். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்பவும். வளர்பிறை என்பது டேஸ் வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல். சூரிய மையக் கொள்கையை முன்மொழிந்தவர் நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ். அண்டத்தின் ஆதியை குறித்து கூறும் மாதிரி டேஸ் ஆகும். பெருவெடிப்பு கோட்பாடு. ஆகாயத்தின் பெரும் பகுதியை அடங்கியுள்ள விண்மீன் மண்டலம் டேஸ் ஆகும். Ursa Major. India ஏவிய முதல் ஏவுகணை டேஸ் ஆகும். ஆரியப்பட்டா. அடுத்து சரியா தவறா? முழு நிலவு நாளன்று சூரியன் மேற்கில் மறையும் பொழுது நிலவி மே நிலவு மேற்கில் தோன்றும். இது வந்து தவறு. நிலவு வந்து கிழக்கில் தோன்றும். நிலவானது பாதியை விட குறைவாக ஒளிரும் நிலைக்கு பிறை நிலவு என்று பெயர். இது வந்து சரி. கலீலியோ புவி மைய கொள்கையை வழிமொழிந்தவர். இது வந்து தவறு. நமது பால்வெளி திரளானது நீள்வட்ட விண்மீன் திரளாகும். இது வந்து தவறு. நமது சூரிய குடும்பத்தில் உள்ள வெள்ளிக்கோள்களுக்கு நிலவு கிடையாது. இது வந்து சரி. அடுத்து பொறுத்துக. Rohini S L V three, G S A T fourteen. Answer வந்து ஜிஎஸ்எல்வி டி ஃபைவ். அடுத்து G S A T nineteen. Answer G S L V mark three M. அடுத்து Chandrayaan two G S L V mark three. அடுத்து Mangalyaan P S L V X L C twenty five. அடுத்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி நைன். பழைய நட்சத்திரங்கள் நீள்வட்ட விண்மீன் திரள். புது நட்சத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னா சுருள் விண்மீன் திரள். அருகில் உள்ள விண்மீன் திரள் வந்து அண்ட்ராமேடா ஆண்ட்ராமேடா. அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்பா சென்டாரி. அடுத்தது மிக குறுகிய விடையளிக்கவும். டேஸ் என்ற வார்த்தை நிலவானது நிலவு பாதியை விட குறைவாக ஒளிரும் நிலை ஆகும். பிறை நிலவு. டேஸ் மற்றும் டேஸ் கோள்கள் நடு இரவில் தோன்றாது. புதன், வெள்ளி. சூரியனை சுற்றி வர செவ்வாய் எடுத்துக்கொள்ளும் காலம் அறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள். வெள்ளியின் அளவு எந்த கட்டத்தில் மிக சிறியதாக இருக்கும்? பிறை நிலவு. பெருவெடிப்பு கோட்பாட்டிற்கான ஒரேயொரு சான்று காஸ்மிக் நுண்ணலை பின்னணி சிஎம்பி. அதிக அளவு வாயு மற்றும் துகள்களை கொண்ட விண்மீன் திரள் சுருள் விண்மீன் திரள்கள். உலகின் முதல் ஏவு வாகனத்தை ஏவிய நாடு எது? ரஷ்யா. Sputnik one.